ம் ஜங்கிள் வாக்கில் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள் மூஞ்சிக்குள்ளே காட்டிட்டு நடங்க. ஆ முதல் யூடியூபர் யூடியூபர் மூஞ்ச காட்டிட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹேர்பின் காட்சி முனைக்கு அடுத்தது நம்ம ஜங்கிள் வாக்கில் கொஞ்சம் தூரம் நம்ம யூடியூபர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து போகலான்னு ஒரு கொஞ்சம் வாக்கில் போயிட்டுருக்கோம். கீழே பாருங்க, எவ்வளோ பெரிய கல் முள் கரடு முரடான பாதைன்னு. கொஞ்சம் கால் தடுக்குன்னா கால் சுளுக்கு பிடிச்சி நடக்க முடியாமல்.
அதுல பாவப்பட்ட குழந்தையும் நடக்க வைக்கிறாங்க.
ஏங்க சிறுத்தை குட்டி இருங்க, நாங்கள் வரோம். ஃபஸ்ட்டு கை பிடிச்சிட்டு போங்க. அந்த மாதிரி ஜங்கிள் வாக்கெல்லாம் முன்னாடி ஓடக்கூடாது.
ஏங்க அதை இதையும் தொடாதீங்க.
சொன்னோம்ல, கொஞ்சம் கீழே கவனமாக பார்க்கணும், கால் தடிக்கும். இதே ஜங்கிள் வாக்கில் ஒரு ஒரு மரத்திட்ட ஒரு ஒரு இது எழுதி வச்சுருப்பாங்க. அது ஆ இதான் சொல்லுவாங்க அத்தி.
ஓ, இது அழகா இருக்குப்பா. ஓ, இது பா, இது சந்தன கட்ட மரம்ப்பா.
மரத்தை பாருங்க. இல்லம்மா,
அத்தி மரப்பா,
நானே பிளாஸ்டிக்னு நினைச்சிட்டேன்.
காமன் நேம் அத்தி. நடங்க.
இதான் பேசிட்டே வந்தேன். இன்னைக்கு சிவகார்த்தி பிறந்த நாளை முன்னிட்டு
எஸ்கே சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு அட்டக்கட்டியில் ஹேர்பின் காட்சி முனைக்கடுத்து ஜங்கிள் வாக்கில் சிறிது தூரம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
பாறை ஒரு ட்ரெக்கிங் குபு குபுன்னு புகை வர்ற அளவுக்கு காட்டுக்குள்ள ஒரு ட்ரெக்கிங் போயிட்டு இருக்கோம்.
இது என்ன
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் எங்கள் ட்ரெக்கிங் முடிவடைகிறது.
காயம் மற்றும் காலுக்கு
வால்பாறை வரைக்கும் போகலான்ட்டு இருந்தோம். வால்பாறையில் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு பள்ளத்தில் விழுந்த காரணத்தினால் எங்கள் ட்ரெக்கிங்கை இத்துடன் நாங்கள் முடிவடைய போகின்றோம்.
காட்டு கருவேம்பு. இந்த மரம் காட்டு கருவேம்பு காயம்.
Bye bye guys.